இறைவனுடைய படைப்பில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மனிதன் அல்லாத பிற படைப்புகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரம், கோள்கள், தாவரம், கால்நடைகள், இவையெல்லாம் மனிதன் அல்லாத படைப்புகள். இந்த படைப்புகளை பொறுத்தவரையில் இவர்களுக்கு சுதந்திரம் என்பது கிடையாது. இறைவன் எதை விதித்தானோ அதுபடிதான் அவர்கள் செயல்பட்டாக வேண்டும். சூரியன் அதன் பாதையில் தான் சென்றாக வேண்டும், சந்திரன் அதன் பாதையில் தான் சென்றாக வேண்டும். பாதையை ஒன்றும் மாற்றிக்கொள்ள முடியாது. பூமிதான் சூரியனை சுற்ற வேண்டும், மாற்றிக்கொள்ள முடியாது. ஆக இவையெல்லாம் ஒழுங்காக இயங்குகின்றன. தாவரங்களும் அப்படித்தான், அவற்றுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளைத்தான் செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் தான் பூக்க வேண்டும், இந்த மாதத்தில் தான் கனி தர வேண்டும் என்று பருவங்கள் தாவரங்கள் இருக்கின்றன. அப்படித்தான் அவை செய்ய முடியும். அவைகளுக்கென்று சுதந்திரம் ஒன்றும் கிடையாது. ஏப்ரல் மாதத்தில் கனி தர வேண்டிய பழம் ஜூலை மாதத்தில் பழம் தராது, பழம் தராது. ஆக இவையெல்லாம் சுதந்திரம் இல்லாமல் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றவைகள்.